பின்னுக்கு வாங்க, பின்னுக்கு வாங்க. எங்க கேமரா?
4 குழந்தைகள் இயற்கையாக கருத்தரித்து இயற்கை முறையில் எந்த விதமான ஆர்டிஃபிஷியல், அதாவது செயற்கை முறையான கருத்தரிப்பு முறைகள் எதுவும் அற்று இயற்கையாக கருத்தரித்து 4 குழந்தைகள் ஒரே சூழில் ஒரே தரத்தில் பிறப்பது என்பது மிகவும் அரிதிலும் அரிதான விஷயம். இது கிட்டத்தட்ட எங்கள் புள்ளி விவரப்படி பார்த்தீங்கன்னா 5,70,000 ஒரு அம்மா அல்லது ஒரு ப்ரெக்னன்சி தான் இப்படி 4 சூழ் 4 பிள்ளைகள் பிறக்கிறதுக்குரிய சாத்தியக்கூறு. அதுவும் நான் நினைக்கிறேன் இது இன்னும் அரிதாக இருக்கும். ஏனெனில் அது 5,70,000 ஒன்றுன்றது அநேகமாக வந்து இந்த ஆர்டிஃபிஷியலாக செயற்கை முறையில் கருத்தரிப்பு செய்யப்படுவதனால் வருவது. இந்த அம்மா வெளிநாட்டில் இருக்கும்போது தான் கருத்தரித்திருந்தால், அவர் இங்கு வரும்போது கிட்டத்தட்ட 8 வாரங்களில் sri lanka வுக்கு வந்திருந்தார். அந்த 8 வாரங்களில் ஸ்கேன் பண்ணப்படும் போது தான் 4 குழந்தைகள் என்று முதல் தரம் கண்டுபிடிப்பட்டது. அம்மா ஏற்கனவே ஒரு தரம் சுசேரியன் சத்திர சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்டிருந்தார் சென்ற பேபிக்கு. அதுவும் மிகவும் குறுகிய காலம், இடைவெளி அவ்வளவு போதுமான காலம் இல்லை. அப்படி இருந்தும் நாங்கள் அதிகூடிய கவனம் எடுத்திருந்தோம். 3 வாரத்தில் அவ வந்து குறைமாத பிரசவம் நடக்காமல் இருப்பதற்காக ஒரு கீழாலே அந்த கர்ப்ப வாசலை மூடி தைக்கும் செர்வைக்கல் சர்க்கிளாஜ் என்னும் ஒரு சிகிச்சை செய்திருந்தோம். அதன் பிறகு மிகவும் க்ளோஸ் மானிட்டரிங், அதாவது மிகவும் அதிகூடிய பராமரிப்பு, அதிக கவனமான அதிகூடிய கிளினிக்ஸ் எல்லாம் 2 கிழமைக்கு ஒரு தரம், அதாவது 2 கிழமைக்கு ஒரு தரம் நானே பர்சனலாக பார்வையிட்டு அவை 32 33 வாரம் வரைக்கும் கொண்டு சென்றிருந்தோம். ஸ்டாட்டிஸ்டிக்ஸில் பார்க்கும்போது சாதாரணமாக இப்படியான 4 கருத்தரித்த இந்த அம்மாமார்கள் அவர்களுடைய அவரேஜான பிரசவ காலம் 28 வாரத்திலிருந்து 30 வாரம், அதாவது 28 கிழமை 30 கிழமைக்கு பிறகு அவர்கள் அந்த ப்ரெக்னன்சியை மேற்கொண்டு கொண்டு செல்ல முடியாது. ஆனால் இந்த அம்மாவை நாங்கள் ஒரு வாராக 32 வாரம், 32 வாரமும் 5 நாட்களுக்கும் கொண்டு சென்றிருந்தோம். அதன் காரணமாக அந்த 4 குழந்தைகளும் மிகவும் ஆரோக்கியமாகவும் நல்ல நிறைவுடனும் பிறந்திருந்தன. அதனால் எங்களுக்கு இது ஒரு வெற்றிகரமான அவுட்கம், வெற்றிகரமான ஒரு முடிவை தந்திருந்தது. அதற்கு நான் மிகவும் கடமைப்பட்டுள்ளேன் முதலாவதாக அம்மாவுக்கு. ஏனென்றால் அவ மிகவும் ஒரு நாங்கள் சொல்லும் புத்திமதிகளை கேட்டு நாங்கள் சொல்கிற அறிவுரைகளுக்கு ஏற்ப மிகவும் ஒழுங்காக கிளினிக் ஃபாலோ பண்ணி மிகவும் ஒழுங்காக தன்னுடைய சுய கவனம் எடுத்து தன்னை தானே பார்த்து கொண்டிருந்தார். அடுத்ததாக நான் இந்த போதனா வைத்தியசாலை பணிப்பாளர்களுக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். ஏனெனில் அதுக்குரிய வசதிகள் இங்கு இந்த போதனா வைத்தியசாலையில் போதுமானதாக இருந்திருந்தது. அதாவது முக்கியமாக டாக்டர் மதன், இவர் ஒரு நியோனேட்டாலஜிஸ்ட். அவர் வந்து சிறிது காலமே ஆயிருந்தாலும் அவர் மிகவும் ஒரு அளப்பரிய சேவையாற்றி கொண்டிருக்கிறார். அவர் வந்த பிறகு எங்களுக்கு அந்த பிபியு என்றது அந்த குறைமாத சிசுக்கள் பராமரிப்பு பிரிவில் நிரம்ப நல்ல மாற்றங்களை காணக்கூடியதாக இருக்கிறது. ஈவன் மிகவும் குறை மாசத்தில் பிறக்கின்ற 500 கிராம் 600 கிராம் பிள்ளைகள் கூட தப்பிச் செல்லக்கூடியதாக இருக்கிறது. ஸோ அதனால் அதுவும் ஒரு காரணம் என்று நான் நினைக்கிறேன்.